காலை தியானம் மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு வந்து பொறுமையோடு செயல்படுவோம், வானத்தின் சத்துவம் அசைக்கப்படும். மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் முடிவிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வியட்நாம் போர் நின்றது. இடையில் முப்பது ஆண்டுகள். இந்த முப்பது ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் நூத்தி நாற்பத்தி எட்டு இராணுவ மோதல்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்த ரஷ்யா உக்ரைன் போரில் உள்பட அதில் ஏற்பட்டுள்ள புதுமை ஒன்று உண்டு. அதாவது முந்தைய காலங்கள் ஆயுதங்கள் எதிரியின் படையை கொன்று அழிக்கத்தான் பயன்படுத்தினார்கள். ஆனால் இப்போது பொதுமக்களுக்கு எந்த சேதமும் இருப்பதில்லை. ஆனால் தற்கால ஆயுதங்கள் மனித குலத்தை கொன்று அழிக்கும் கொடூரமானவை. உதாரணமாக முதல் உலகப் போரில் போர் வீரர்கள் அழிவுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் என்றால் பொதுமக்கள் சேதம் மூணு சதவீதம் தான். ஆனால் இரண்டாம் உலகப் போரிலே யுத்த வீரர்கள் மரணம் பத்து சதவீதம், பொதுமக்கள் சேதம் தொண்ணூறு சதவீதமாக தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டது. நேற்று இராணுவங்களை கொல்லும் ஆயுதங்கள் இன்று பொதுமக்களை அழிக்கும் குண்டுகள். நாளை பேதுரு அப்போஸ்தலன் சொல்லியிருக்கிறார், இப்பொழுது இருக்கிற வானங்களுக்கும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி உள்ளவர்கள் நியாயத்தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது என்று ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் காண்கிற இந்த உலகத்தை போல நாற்பதாயிரம் உலகங்களை அழிக்கக்கூடிய அளவிற்கு விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்களை செய்து வைத்து கொண்டு அந்த அணுகுண்டு பாதுகாக்க வழி தெரியாமல் தவிக்கிறார்கள். இனி காலம் செல்லாது. பிரியமானவர்களே, உலகத்தை நம்பி உலகத்தை சார்ந்து உலகத்திற்காக உலகத்தை பார்த்து வாழ வேண்டிய காலம் இனி இதுவல்ல. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடும் காலம். ஆனால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி கொண் நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம். எபிரேயர் பன்னெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம், இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடிக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ரெண்டு பேதுரு மூன்று பதினொன்னுல வாசிக்கிறோம், அருமை பிதா பிதாவே, காலம் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படி பக்குவத்தை எங்களுக்கு தாரும் என்று தேவனத்தில் மன்றாடி செபிப்போம். அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, காலம் பொல்லாதவையா இருக்கிறது அப்பா, எங்களுக்கு பக்குவத்தை எங்களுக்கு ஏற்படுத்தும் ராஜா, அதன்படி நடக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.